மூட நம்பிக்கை, பகுத்தறிவு, இந்த ரெண்டு வார்த்தையையும் பிரித்து அதோட பொருள் என்னன்னு பார்க்க போறோம். மூடனின் நம்பிக்கை மூட நம்பிக்கை, அதாவது பிளைண்டா ஒரு விஷயத்த பிலீவ் பண்றது, அது மூட நம்பிக்கை. பகுத்தறிவுதுன்னா சரி ஒரு விஷயம் இருக்கு, ஒரு அது வந்து நான் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கல, என்ன ஏதுன்னு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பகுத்து அறிவது பகுத்தறிவு. இப்போ இந்த இரண்டு வார்த்தைகளும் நான் பெரும்பாலும் இந்த தமிழ் சமூகத்தில் எங்கு பயன்படுத்துகிறார்கள் என்று பார்த்தால், மூட நம்பிக்கைனாலே அது ஆன்மீக மூட நம்பிக்கை என்றும், பகுத்தறிவு என்றாலே நாத்திகம்தான் பகுத்தறிவு. இந்த ரெண்டு வார்த்தையும் ரெண்டு பக்கமும் சொந்தம் கொண்டாடிக்கிறாங்க. இப்ப என்ன விஷயம்னா, மூட மூட நம்பிக்கை ரெண்டு பக்கமுமே இருக்க வாய்ப்பு இருக்கு, பகுத்தறிவும் இரண்டு பக்கமும் இருக்க வாய்ப்பு இருக்கு. கடவுள் இல்லை என்று சொன்னாலும் கடவுள் உண்டு என்று சொன்னாலும் இந்த இரு தரப்பினருக்கும் மூட நம்பிக்கையும் இருக்கலாம், பகுத்தறிவும் இருக்கலாம்.